கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ரோமர் 10வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை வாசிக்கிறேன். அனுப்பாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? பாதங்கள் பட்டால் பாதைகள் உருவாகும் என்று நான் பேச விரும்புகிறேன். இவ்வளவு நாளும் உங்களுக்காக நான் நிறைய காரியத்தை பேசியிருக்கிறேன். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு எனக்காகவும் என்னை போல இருக்கிற ஊழியர்களுக்காகவும் சில காரியத்தை நான் பேச விரும்புகிறேன். என்னுடைய அழைப்பு என்பது சுவிசேஷ அழைப்பு. அதனால தான் என் போஸ்டர்ல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சுவிசேஷகர் Nishanthன்னு சொல்லி வந்திருக்கிறத பார்க்க முடியும். எங்களுடைய அழைப்பெல்லாம் என்னது தெரியுமா? சமாதானத்தை உங்களுக்கு சொல்லி வரப்போகிற நல்ல காரியங்களை எல்லாம் உங்களுக்கு அறிவிப்பதுதான் எங்களுடைய வேலை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி செய்கிறவனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். எங்க பாதங்கள் ஒருவேளை கருப்பு கலர்ல இருக்கலாம், ஒருவேளை எங்களுடைய பாதங்கள் நிறைய நேரத்துல காய்ச்சி போய் இருக்கலாம். ஆனால் இதுதான் உங்கள் வாழ்க்கையை அழகாக்குகிறது என்பதை மறந்து விடக்கூடாது. அன்னைக்கு எலியா ஒரு விதவையனுடைய வீட்டுக்குள்ளே போகும்போது அவர்களுடைய வறுமைகள் மாறினது. எலிசா ஒரு வீட்டுக்குள்ளே போன போது அவர்களுடைய காலியான சூழ்நிலைகள் எல்லாம் நிரம்ப ஆரம்பித்தது. அதே போலதான் ஒரு சுவிசேஷகன் ஒரு வீட்டிற்குள்ளே போவானானால், ஒரு ஊழியக்காரன் ஒருத்தங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை மாறிடுங்க. அந்த பாதங்கள் தான் அழகானவைகள் தான். இந்த பாதங்களை பற்றி ரோமர் 10:15 அழகானதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா யோசுவா 3:15 என்ன எழுதியிருக்கு தெரியுமா? யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடும், பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள் தண்ணீரில் ஓரத்திலே பட்ட உடனே என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்க சர்ச்சு பாஸ்டரா இருக்கலாம், ஒருவேளை எங்களை மாதிரி சுவிசேஷகனா இருக்கலாம், ஒருவேளை ஒரு தீர்க்கதரிசியா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு அப்போஸ்தலரா இருக்கலாம், ஒருவேளை ஒரு போதகனா இருக்கலாம். 5 விதமான ஊழியத்தை நான் சொல்லிட்டேன். ஆனா எல்லாருடைய கால்களும் பட்டபோது யோர்தான் பிரிந்ததாக சொல்லவில்லை. ஆனா ஆசாரியனுடைய கால்கள் பட்டபோது அந்த தடைகள் ரெண்டாய் உடைந்து எதிரிட்டு வந்தது பின்னிட்டு திரும்பினதான். அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், ஒரு ஊழியக்காரனோடு சரியான ஒரு தொடர்புல இருங்க. அவங்க பாதங்கள் அழகானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த அழகான பாதங்கள் தான் யோர்தானில் பட்ட நேரத்துல யோர்தான் எதிரிட்டு வந்தது பின்னிட்டு திரும்பினதா. இன்னைக்கு உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேங்க. என்னை தெரிந்தவர்களிடத்திலே விசாரித்து பாருங்கள். எத்தனையோ பிள்ளைகளுக்கு விடுதலைக்காக தேவன் என்னை பயன்படுத்தினா. அநேகருடைய கட்டுகளை உடைக்க தேவன் என்னை பயன்படுத்தினா. ஏன் பிரதர் இவ்வளவு உயர்வு, எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னு கேட்டா, இந்த பிள்ளைகள் யாராவது கஷ்டத்தோட வரும்போது, நான் வாழ்க்கையில பசியில ஏங்கினவன், அதனால யாராவது பசியோட வந்தா ரொம்ப வேதனைப்படுவேன். யாராவது விடுதலையோ இல்லாம வந்தாங்கன்னா எப்படியாவது அவங்களுக்கு விடுதலையை வாங்கி கொடுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, போராடி அண்ணா விடுதலையை வாங்கி தருவாங்கன்னு. இன்னைக்கு சொல்ல வரேன், எங்கள் பாதங்கள் பட்டால் பாதைகள் உனக்கு உருவாகும், மறந்துடாத. நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, ஒரு ஊழியக்காரனுடைய வாழ்க்கை மெழுகை போல தன்னை உருக்கி வெளிச்சத்தை கொடுக்கிறான் அநேகருக்கு. அந்த பாதைகள் இந்த பிள்ளைகளுக்கு அந்த பாதங்கள் பாதைகளை உருவாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.